இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை நாகலிங்கம் தெருவை சேர்ந்தவர் 51 வயதான பாட்ஷா. காங்கிரஸ் பிரமுகரான இவருக்கு கொரட்டி கிராமத்தில் சொந்தமான சொகுசு பண்ணை வீடு இருக்கிறது. இந்த பண்ணை வீட்டில் பாலியல் தொழில் நடைபெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து ஏஎஸ்பி ஸ்டாலின் தலைமையிலான தனிப்படை போலீசார் பண்ணை வீட்டுக்கு விரைந்து அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பண்ணை வீட்டில் ஜெயஸ்ரீ என்கின்ற பெண் மட்டுமே இருந்துள்ளார். அவ்வளவு பெரிய பண்ணை வீட்டில் வேறு யாரும் இல்லாதது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அந்த பெண்ணிடம் போலீசார் விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் திருச்சி, கோவையிலிருந்து 2 பெண்களை பாலியல் தொழிலுக்கு அழைத்து வந்ததாகவும் அறைக்குள் தான் அவர்கள் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். போலீசார் பண்ணை வீட்டில் பூட்டிய அறையை திறந்து பார்த்தபோது அங்கு பிரபல தொழிலதிபரும் காங்கிரஸ் பிரமுகருமான பாட்ஷா என்பவர் ஒரு பெண்ணுடன் அரை நிர்வாண கோலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. பெண் வன்கொடுமை உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த குன்றக்குடி போலீசார் பெண் புரோக்கர் ஜெயஸ்ரீ மற்றும் கட்சி பிரமுகர் பாட்ஷா ஆகிய 2 பேரையும் கைது செய்தனர். பண்ணை வீட்டில் இருந்த ஒரு சொகுசு கார், 3 மொபைல் போன்கள் மற்றும் 15 பீர் பாட்டில்கள், 4 மது பாட்டில்கள் உள்ளிட்டவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். பிரபல தொழிலதிபரும் காங்கிரஸ் பிரமுகருமான பாட்ஷா அழகிகளுடன் மது போதையில் உல்லாசமாக இருந்தபோது கைது செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.